இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க தோழர், எல்லா தரச் சான்றிதழும் மத்திய அரசுடைய கல்வித்துறையா இருக்கட்டும், சுகாதாரத்துறையா இருக்கட்டும், எல்லா துறைகளும் தமிழ்நாடு முன் மாநிலமாக உள்ளது, தமிழ்நாடு முதலிடம் பெற்றுள்ளதுன்னு தான் சான்றிதழ் நீங்க கொடுக்குறீங்க. அப்ப நீங்களே சான்றிதழ் கொடுத்துட்டு இப்ப நீயே எப்படி எங்களை பேசிட்டு இருக்கிற?
twenty-three twenty-four, what is the scenario? forty-six point eight two lakhs Tamil language. From sixty-five to now it is forty-six. English language, no, nothing to say. In the English language, it is fifty-five to eighty-two. That means sixty-three point four percent English, thirty-six point three percent is Tamil.
Anbil Mahesh சொன்னது சரியான கால்குலேஷன். அவர் என்ன சொன்னாரு? அறுபது அறுபதாயிரம் சொச்சம் பள்ளிகள் இருக்குது எங்ககிட்ட, அரசு பள்ளிகள் தமிழ்நாடு முழுக்க இருக்குது, சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரை.
ம்.
அதுல வந்து ஒரு கோடியே பத்து லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க, அனைவரும் தமிழ் வழியில் பயில்கிறார்கள். டேட்டா எடுத்து கொடுத்துட்டாருல. அப்ப எப்படி சொல்லலாம் dharmendra pradhan அந்த மாதிரி? அவர்களுக்கு எந்த டேட்டாவும் தெரியாது.
ம்.
பிடிஆர் சொன்னது வந்து மிக மிக சரி. அது வந்து பிடிஆருடைய காரந்தாப்பர் இன்டர்வியூ வந்து ரொம்ப அருமையான இன்டர்வியூ.
ம். ம்.
நான் ரெண்டு மூன்று முறை பார்த்துட்டேன், அருமையா பேசியிருக்கிறாரு. இது வந்து அது ஒரு நேர்காணல் அல்ல, அவருடைய பேச்சு என்பது ஒரு பேட்டி அல்ல, அது வந்து ஒரு கலங்கரை விளக்கம் இந்தியாவுக்குன்றதை தயவு செய்து அனைவரும் புரிஞ்சு.
எங்கேயுமே அவங்க இரண்டு மொழி கொள்கை கூட அமல்படுத்த முடியாதவர்கள். மாண்புமிகு முதலமைச்சர் தெளிவாக சொன்னார், எல்கேஜி யூகேஜி படிச்சுட்டு இருக்கவங்க முனைவர் படிக்கிறவங்ககிட்ட வந்து நீங்க எப்படி படிக்கணும்னு கற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்கு. எங்கேயுமே அவங்க ரெண்டோ மூணோ அமல்படுத்த முடியாதவர்கள் சிறப்பாக ரெண்டு மொழி கொள்கையை இரட்டை மொழி கொள்கையை இங்கே அமல்படுத்தின பிறகு நீங்க மாறணும்னு சொன்னா இது என்ன? இது இது யாராவது அறிவு இருக்கிறவங்க பின்பற்றுவாங்களா? மூணாவது.
இல்ல, ஒரு பக்கம் தமிழர்கள் தமிழ்நாட்டில் இந்த இருமொழி கொள்கையால் உயர்ந்து உலகம் புறம் விரைவிருக்கிறார்கள், பரவியிருக்கிறார்கள் ஒரு டேட்டா கொடுக்குறீங்க. முன்னணியா இருக்கிறது உங்களுக்கு கொடுக்குறீங்க. அப்ப முன்னணியா இருக்கிறவர்கள் தானே குறிப்பாக இந்தியாவுடைய ஆட்சித்துறையிலையும் ஆட்சித்துறை நிர்வாகங்களையும் பணிகள் இருக்கணும். அது எப்படி மிஸ் ஆகுதுன்னு கேட்குறேன்.
சரியான ஒரு அருமையான கேள்வி. இந்த இடத்துல நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். ஆனா இது நடக்கல
கற்றுக்கொண்டு அந்த எல்லா மொழியிலும் கற்றுக்கொள்ள வாய்ப்பு வட இந்திய வட இந்தியாவில் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு வார்த்தை உங்கிறாங்கல்ல, அது உண்மையா? மும்மொழிகள் அங்கே கற்றுக் கொடுக்கப்படுகிறதா? நீங்க நேரடியா பாக்குறீங்கல்ல, அங்க மும்மொழிகள் இருக்கிறதா? அதற்கான ஆதாரங்கள் இருந்தா சொல்லுங்க.
தோழர். அங்க மும்மொழி கொள்கை இல்லை, அங்க இல்லை.
எப்படி இல்லைங்கிறீங்க? வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, நீதித்துறை ஆளுமை, டெல்லி உச்சநீதிமன்றத்தின் வழக்கறிஞர் திரு காஸ்ட்ரோ அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
இப்போ இன்னைக்கு உங்களை ஏன் இங்கே வந்து முக்கியமாக அழைச்சிருக்கோம்னாக்க, இப்போ சமீப காலமாக ஒரு ரெண்டு மூணு நாட்களாக ஒரு டிபேட் போயிட்டு பார்த்துருப்பீங்க. ஒரு வார காலமாகவே அது பேசும் பொருளாக இருக்குது. மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு, இதனால தான் பெரிய பிரச்சனையாக போயிருக்கு. முக்கியமாக பிஜேபி தரப்பு என்ன சொல்றாங்கனாக்க, மும்மொழி கொள்கைங்கிறது மக்களை வந்து அந்த உரிமையை நுகர விடாமல் தடுக்கிறார்கள். மற்ற எல்லா நாடுகள், மற்ற எல்லா மாநிலங்களும் மும்மொழி கொள்கை இருக்குது, தமிழ்நாட்டு மட்டும் தான் அந்த வஞ்சகம் நடக்கிறது அப்படின்னு தொடர் இருந்தாங்க. இப்போ கூட dharmendra pradhan பேசினா கேட்டிருப்பீங்க.
அன்சிவிலைசேஷன் சொல்லி பேசுனதை திரும்ப மன்னிப்பு கேட்டிருக்கார். இது ஒரு சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. உங்களை ஏன் கூப்பிட்டுருக்கோம்னா, டெல்லியில் நீங்கள் இருக்கிறீங்க, வட இந்திய நிலவரங்கள் உங்களுக்கு கண்கூடாக தெரியும். அதெல்லாம் உள்ளதை உள்ளபடி பேசுறதுக்காக தான் அழைச்சிருக்கிறோம். முதல்ல எங்கள் இதற்காக எங்கள் அரங்கத்திற்கு வந்ததுக்கு முதல்ல நன்றி. ஏன்னா அவ்வளவு முக்கியமான டிபேட்டாக இருக்கிறது. தமிழக மக்களுக்கு வட இந்தியாவில் என்ன நடக்கிறது, தமிழ்நாடு என்ன நடந்திருக்கு என்பது புரிய வைப்புக்காக கூப்பிட்டுருக்கோம். இன்னைக்கு இந்த விஷயங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க? குறிப்பாக இன்னைக்கு பிடிஆரோட ப்ரெஸ் மீட்டில் என்ன நீங்கள் பேச வர்றீங்க? நாங்கள் தமிழக கொள்கை இரு இருமொழி கொள்கையால் எவ்வளோ உயர்த்தி எட்டிருக்கிறோம், அப்படி இருக்கும்போது எங்களுக்கு அட்வைஸ் பண்ண நீங்கள் யாருன்னு கேட்டிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
தோழர், மும்மொழி கொள்கை என்பது வந்து தோழர் தமிழ்நாட்டிற்கு ஒரு பேர் ஆபத்து தோழர், மிகப்பெரிய ஆபத்து அது. அதை வந்து இங்க இருக்கக்கூடிய துரோகிகளும் பாஜகவினரும் இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் பேசக்கூடிய போலிகளும் வந்து அதை ஆதரிக்கிறாங்க. அதை வந்து மறைமுகமாக அவங்க ஆதரிக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு பேராபத்து. நீங்க மும்மொழி கொள்கை வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் பேராபத்து இல்லை தோழர், இந்தியாவுக்கே அது பேராபத்து. தயவுசெய்து நீங்க அதை புரிஞ்சுக்கணும்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, அதான் உண்மை. ஏன்னா நான் வட இந்தியால பாக்குறேன். நான் இந்தியா முழுக்க வழக்குகள் பயணமாறவன், பல மாணவர்களை பார்த்தவன், கல்லூரிகளில், பல்கலைக்கழகங்களில், பள்ளிகளில் பார்த்தவன், சட்ட கல்லூரிகளில் பார்த்தவன். அதுக்கடுத்து பல நிகழ்ச்சிகளுக்கு நான் பயணமாகறேன். நிறைய நிகழ்ச்சிகள் பேசுவதற்கு அழைக்கிறாங்க, போறேன். அந்த மும்மொழி கொள்கையால வந்து அந்த அந்த தேசிய இனங்களுடைய மொழிகள் அழிஞ்சுதான் போயிருக்குது. அது வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன் கேளுங்க. பஞ்சாப் மும்மொழி கொள்கையை ஏத்துக்காது. பஞ்சாபியை மட்டும்தான் அவங்க தூக்கி பிடிப்பாங்க, ஹிந்தி அவங்க எதிர்ப்பாங்க. இன்னைக்கு பஞ்சாப்ல எஜுகேஷன் ஸ்டாண்டர்ட் நல்லா இருக்குது. வட இந்தியாலேயே பஞ்சாப்ல தான் நல்லா இருக்குது.
ஓ.
கல்லூரிகள், பள்ளிகள். நீங்க பஞ்சாப் மாணவர்களை பார்த்தீங்கன்னா பயங்கர ஷார்ப்பா இருப்பான், வீர தீரமா இருப்பான், ரொம்ப முற்போக்கா இருப்பான், ஒரு ரொம்ப ஒரு என்ன பகுத்தறிவா யோசிப்பான், அறிவியல் சார்ந்து யோசிப்பான். அதே மாதிரிதான் தமிழ்நாடு. பகுத்தறிவு, அறிவியல் சார்ந்து முற்போக்கு சிந்தனையில கல்வியை முன்னிலைப்படுத்தி ஒரு கல்வி அறிவுல லிட்ரஸி ரேட்ல பாத்தீங்கன்னா வட இந்தியால பஞ்சாப் டாப். டெல்லி கூட ஓகே ஓரளவு இருக்கும், ரொம்ப பெருசா இருக்காது. ஏன்னா டெல்லியில எல்லாருமே வந்திருக்கான், அதனால அங்க ஓரளவு இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மும்பை ஓரளவு இருக்கும். மற்ற எல்லா வட இந்திய நகரங்களும் மாநிலங்களும் கல்வியில் மிக மிக பின்தங்கிய நிலையில தான் இருக்குது. ஆப்பிரிக்கா கூட நீங்க கம்பேர் பண்ணலாம், அந்த லெவலில் தான் இருக்குது.
என்ன சொல்றீங்க?
இதுதான் உண்மை. நீங்க தமிழ்நாடு, கேரளா மட்டும்தான் இந்தியாவில லிட்ரஸி ரேட் கல்வி அறிவுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதத்துக்கு மேல அதிகத்துல இருக்குது. அது காரணம் வந்து இங்க இருக்கக்கூடிய அரசு, கல்வி உட்கட்டமைப்பு, சுகாதாரம், பொருளாதார வசதிகள், வேலைவாய்ப்பு, அப்புறம் கல்வி, உயர்கல்வி, அப்புறம் வந்து பள்ளி கல்வி, எல்லா கல்வியும் சிறப்பா இருக்குது. கல்லூரி கட்டமைப்புகள். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா திராவிட மாடல் ஆட்சி, திமுக நல்ல ஆட்சி, அதுக்கடுத்து திராவிட கருத்தியல், பெரியாருடைய சமூக சீர்திருத்தம், இது எல்லாமே நடந்திருக்குதுங்க. அப்ப அதனாலதான் எங்க கல்வியில் இவர்கள் முன்னேறி இருக்கிறார்கள்ன்றதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இங்க இருமொழி கொள்கை இருப்பதால் தான் இவர்கள் முன்னேறிக்கிறாங்க. இவன் இங்க ஆங்கிலம் என்பது மொழி, அது வந்து அது வந்து அறிவு கிடையாது. இது வந்து ஜஸ்ட் லிங்க் லாங்குவேஜ் தான். உலகத்துல நீங்க தொடர்பு கொள்வதற்கு ஒரு பயிற்று மொழி தான் ஆங்கிலம். அது வந்து உங்களுக்கு வந்து ஆங்கிலம் வந்து உங்களுக்கு வந்து அறிவு கிடையாது. ஆங்கிலத்தை வச்சு ஒருத்தன் அறிவாளின்னு சொல்லக்கூடாது. தன் தாய்மொழியில் ஒருத்தன் கல்வி கற்று அதில் மேம்பட்டு அவன் கல்வியில் சாதித்தவன் தான் அறிவாளி. அப்ப தமிழ் மொழியில் இவர்கள் கல்வி கற்பதால் தான் தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது தான் உண்மை. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து ஒவ்வொரு மொழியா அழிக்கிறாங்க, ஒவ்வொரு தேசிய இனத்தோட மொழியா.
இல்ல, அப்படி வட உதாரணம் என்ன உதாரணம்
எந்த அதான் சொல்றேன் கேளுங்க. அதுக்கு என்னன்னா மரா மகாராஷ்டிரால மராத்தி தாய்மொழி, ஹிந்தியை கொண்டு வந்து மராத்தி அழிச்சிட்டாங்க. அடுத்ததாக ஒடியா, ஒடிசால இந்தியை கொண்டு வந்து ஒடியா அழிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து இப்படியே நீங்க வாங்க, உத்தரப்பிரதேஷ் இல்லை இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பல தேசிய ஒரு மொழிகள் இருந்தது. அவங்க அந்த இனங்களுக்கு ஒரு தேசிய மொழி பங்காளி வங்காளி இருந்தது வெஸ்ட் பெங்கால்ல. ஹிந்தியை கொண்டு வந்து அதை அழிச்சிட்டாங்க. இப்ப மம்தா பானர்ஜி வந்து அதை திரும்ப ரிவைவ் பண்ணிட்டு இருக்காங்க, பங்காளி மொழியை காப்பாற்றணும், வங்காள மொழியை காப்பாற்றணும்னு சொல்லி. இப்படி எல்லா ஸ்டேட்லையும் இப்ப கர்நாடகா ஆந்திரா எடுத்துக்கோங்க தோழர், அது தென்னிந்தியான்னு சொன்னா கூட அங்க இப்ப ஹிந்தி வந்து கன்னடத்தையும் தெலுங்கையும் அழிச்சிட்டு இருக்குது. இது மாதிரி நீங்க எல்லா மாவட்டத்திலுமே மத்திய பிரதேஷ்ல பாத்தீங்கன்னா அங்க ஒரு தேசிய மொழி இருக்குது, அவங்களுக்கு இனத்துக்குன்னு ஒரு மொழி இருக்குது, அதையும் அழிச்சிட்டாங்க இவங்க. இப்படி உத்தரகண்ட், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், குஜராத்தில் என்ன நடந்துட்டு இருக்குது? குஜராத்ல நீங்க மோடி ஹிந்தி பேசிட்டு இருக்காரு, அவர் குஜராத்தி பேசுறாரா? அமித்ஷா மோடி குஜராத்தி பேசுறாங்களா? ஹிந்தி பேசுறாங்க. ஏன் பேசுறாங்க? அவங்க குஜராத்தி அழிச்சிட்டாங்க. இப்படி எல்லா தேசிய மொழிகள், ஏன்னா ஒவ்வொருமே தேசிய இனத்தின் கூட்டமைப்பு தான் இந்தியா. யூனிட்டி இன் டைவர்சிட்டி, பன்மையில் ஒருமை தான் இந்தியா. எல்லா தேசிய இனங்களும் ஒன்றிணைந்து அது வந்து சர்தார் வல்லபாய் பட்டேலால் உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டதான் இந்தியா. இந்தியா என்பது ஒரு நாடல்ல, அது தேசிய இனங்களின் ஒன்றியம். அதாவது ஒன்றிய அரசு நம்ம சொல்றோம், ஒன்றிய நாடு, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா மாதிரி, ஐக்கிய அமெரிக்க குடியரசு மாதிரி, ஐக்கிய இந்திய குடியரசு, ஐக்கிய யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா தான் இந்தியா. நம்ம யூஎஸ்ஏ யூஎஸ்ஐன்னு வைக்கல, இந்தியான்னு வச்சிருக்கிறோம், அவ்வளவுதான். அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த மும்மொழி கொள்கையை கொண்டு போய் திணித்து அங்க இருக்கக்கூடிய தேசிய இனத்துடைய இனத்தையும் அந்த தேசிய ஒரு நாட்டை அழிக்கணும்னா முதல் மொழி அழிக்கணும் தோழர், அதை புரிஞ்சுக்கோங்க. அப்ப அந்த மொழியை அழிச்சிட்டோம்னா அந்த நாட்டோட கலாச்சாரம், பண்பாடு, அவர்களுடைய இறையாண்மை, சாவர்னிட்டி, அவங்களுடைய எல்லாமே அழிஞ்சிரும். அப்ப அதை விவரமா போய் ஒவ்வொரு ஸ்டேட்லயும் பண்ணிட்டு இவங்க வந்து ஒரு ஹிந்துத்துவ மதவாத தேசியத்தை உருவாக்குறாங்க. அந்த மதவாத தேசியத்துக்கு இவங்க ஹிந்தின்னு சொல்றாங்க, அது வெளிப்படையா பேசக்கூடிய ஒரு வார்த்தை. ஆனா அதற்குள்ள அடங்கியிருப்பது சமஸ்கிருதம்.
ஹிந்தி திணிக்க மாட்டோம், சமஸ்கிருதம் திணிக்க மாட்டோம்,
ஹிந்தின்ற தோழர், ஹிந்தி என்பது முகமுடி, ஹிந்தி என்பது முகமுடி, அதற்கு பின்னால் அணிந்திருக்கக்கூடிய முகம் என்பது சமஸ்கிருதம்.
மொழி வேணா கத்துக்கணும்னு சொல்றாங்க அவங்க.
தயவுசெய்து நீங்க புரிஞ்சுக்கோங்க. இவர்கள் அந்த பார்ப்பனிய கருத்தியலை வந்து ஹிந்தி மூலியமா ஹிந்தின்னு சொன்னா தான் இவன் வந்து அதை படிப்பான். ஹிந்தி எங்க கொண்டு போய் விடு, சமஸ்கிருதத்துல கொண்டு போய் விட்டுருவாங்களே. இப்படிதான் இதுதான் சமஸ்கிருதத்துக்கும் உருதையும் இந்த மாதிரி பல மொழிகளை இணைத்து உருவாக்கப்பட்ட ஒரு கலவை தான் ஹிந்தி. தயவுசெய்து நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால வந்து இவர்கள் மும்மொழி கொள்கை என்பதே இந்துத்துவ மதவாத தேசியத்தை உருவாக்க, பார்ப்பனிய தேசியத்தை உருவாக்க, சமஸ்கிருத தேசியத்தை உருவாக்க இவர்கள் படுத்த பயன்படுத்தக்கூடிய ஒரு ஃபார்முலா தான் மும்மொழி கொள்கை. ஏன்னா அறிவை ஒழிச்சிட்டாலே உங்களுக்கு வந்து அங்க முன்னேற்றம் இருக்காது, ப்ராக்ரஸ் இருக்காது, பகுத்தறிவு இருக்காது, மேன்மை இருக்காது, அறிவியல் இருக்காது, முற்போக்கு சிந்தனை இருக்காது. அப்போ ஒரு இனம் என்ன ஆகும், ஒரு நாடு என்ன ஆகும், மக்கள் என்ன ஆவான், பின்தங்கிய நிலைக்கு போயிடுவான். இப்போ பார்ப்பனிய கருத்தியல், அந்த பார்ப்பனிய மேலாதிக்கத்தை நாம் நிலைநாட்டி விடலாம். இதை இவர்கள் எல்லா மாநிலத்திலையும் வட இந்தியாவில் செய்திருக்கிறார்கள். நான் ஓப்பனா சொல்றேன், எல்லா வட இந்திய பள்ளிகள், கல்லூரிகள், வட இந்திய கல்வி நிலையங்கள் அனைத்திலும் பார்ப்பனர்கள் கோலோச்சுகிறார்கள். பிரின்சிபலாக, பேராசிரியர்களாக. ஐஐடி, ஐஐஎம் எல்லாம் நேரு உருவாக்கியது. அவர் எல்லாருக்கும் உருவாக்கினார் நேரு, ஜவஹர்லால் நேரு, முன்னாள் பிரதமர், முதல் இந்திய பிரதமர். ஆனா இவர்கள் எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸையும், இல்ல எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வட இந்தியாவில முழுக்க காவியமயமாக்கி அங்க சமஸ்கிருதத்தை புகுத்தி, ஹிந்தியை புகுத்தி, தேசிய மொழிகளை அழித்து அங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பார்ப்பனர்களை அதிகாரத்தில் உட்கார வைத்து விட்டார்கள். ப்ரொஃபஸரா, பேராசிரியரா, H R, head of the department எடுத்து பாருங்க, நான் நல்லா ஷேர் பண்றேன் அப்படின்னு.
எல்லா மூத்த பேராசிரியர்கள், head of the department, principal, head mistress எல்லாமே பார்ப்பனர்கள் தான். சாதாரண டீச்சர், அது ஓபிசி எஸ்சி எஸ்டி இருப்பாங்க. அங்கேயும் ஜாதிய பாகுபாடுகள் இருந்து கொண்டே இருக்கும். எல்லா பல்கலைக்கழகம் பள்ளிகளிலும் நடந்து கொண்டிருக்கும்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அண்ணாமலை தரப்பில், பிஜேபி தரப்பில், தமிழகத்துடைய பாஜக அண்ணாமலை சில என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி தரப்பு நிர்மலா சீதாராமன் கூட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, மும்மொழிகள் வந்து மற்ற வட மாநிலங்களில் இருக்கிறது, கொண்டு அந்த எல்லா மொழியிலும் கற்றுக்கொள்ள வாய்ப்பு வட வட இந்தியாவில் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு வார்த்தை உண்மைறாங்கல்ல, அது உண்மையா? மும்மொழிகள் அங்கே கற்றுக் கொடுக்கப்படுகிறதா? நீங்கள் நேரடியாக பார்க்குறீங்கல்ல, அங்கே மும்மொழிகள் இருக்கிறதா? அதற்கான ஆதாரங்கள் இருந்தால் சொல்லுங்க.
தோழர், அங்க மும்மொழி கொள்கை இல்லை.
எப்படி இல்லைங்க?
அங்க இல்லை. மும்மொழி கொள்கை வந்து எப்படி இருக்குதுன்னா, அங்க மும்மொழி கொள்கை அவங்க சொல்ல மாட்டாங்க அங்க. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தேசிய இன அந்த இனத்தோட தேசிய மொழியை அவங்க புறக்கணிச்சிருவாங்க. ஹிந்தியை மேண்டட்டரின்னு சொல்லுவாங்க. மண்டட்டரியா நீ ஹிந்தி படிக்கணும், நீ வந்து கட்டாயமா ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு போவாங்க. ஏன்னா அவனுடைய தேர்வுத்தாள் ஹிந்தி, படிப்பு புத்தகம் ஹிந்தி, அவனுடைய வினாக்கள் ஹிந்தி, அவனுடைய தேர்வு முறை எல்லா அப்ளிகேஷன் ப்ராசஸ் அட்மிஷன் எல்லாமே ஹிந்தி. அப்ப அவன் என்ன பண்ணுவான்? இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த மாநிலங்களை ஃபுல்லா ஹிந்தியை கொண்டு போய் வலுக்கட்டாயமா திணிச்சிட்டாங்க. டெக்ஸ்ட் புக் ஹிந்தி, அவன் ஸ்டடி மெட்டீரியல் ஹிந்தி, அவன் எல்லாமே ஹிந்தி. வேற வழி இல்லாம அவன் தேசிய இனத்து மொழியை விட்டுட்டு தானே அவன் ஹிந்தி படிப்பான். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க தோழர், நீங்க வட இந்தியா கொஸ்டின் பேப்பர்
ஒரு ஒரு சப்ஸ்டியூட்டா கிடையாது, ஒரு ஒரு வாய்ப்பா இந்தி மொழி தாய்மொழி.
வாய்ப்பா கிடையாது, கம்பல்சரி
இப்ப தாய்மொழில அந்த மாதிரி இல்லையா?
அப்படி கிடையாது, தாய்மொழியிலே கிடையாது உங்களுக்கு. நீங்க வட இந்தியாவோட தேர்வுத்தாள் எடுத்து பாருங்க.
சரி,
சவுத் இந்தியா வரைக்கும் கொஞ்சம் கன்னடத்துலாம் வந்துடும், தெலுங்கெல்லாம் கொடுத்துருவாங்க. ஏன்னா அங்க இங்க எதிர்க்கு கடுமையாக எதிர்க்கிறோம் சவுத் இந்தியா, அதை எதிர்க்கிறோம். ஆனா அங்க எல்லாமே ஹிந்தி தான். எல்லா மாநிலத்துக்கும் ஒரே கொஸ்டின் பேப்பர் தான் வரும், எந்த தேர்வா இருந்தாலும் ஹிந்தி இங்கிலீஷ் அப்படிதான் தேர்வு நடந்துட்டு இருக்குது. அப்ப நீங்க எப்படி நீங்க அங்க போய் எப்படி சொல்லுவீங்க நான் மராத்தி நான் மராத்தி
நடக்கிறது கூட ஹிந்தி இங்கிலீஷ் ஹிந்தி கொள்கை தான் நடக்குது, அங்க ஒரு இருமொழி கொள்கை இருக்க மாதிரி தெரியுதே.
அதுதான் சொல்ல நான் சொல்றேன். அங்க வந்து பார்த்தா மும்மொழி கொள்கைன்னு சொல்லுவாங்க, அவங்க அப்படி சொல்லுவாங்க. ஆனா அந்த தேசிய மொழியை வந்து அவங்க புறக்கணிச்சிருவாங்க. நல்லா பாருங்க, சமஸ்கிருதத்துக்கு அதிகமா நிதி ஒதுக்கீடு பண்றாங்க வட இந்தியால, ஹிந்திக்கு அதிகமா நிதி ஒதுக்கீடு பண்றாங்க. மராத்திக்கு பண்ணாங்களா? பஞ்சாபிக்கு பண்ணாங்களா? ஒடியாக்கு பண்ணாங்களா? பங்க வங்காள வங்காளத்துக்கு பண்ணாங்களா? இந்த மொழிகள் பண்ணாங்களா? இல்ல மத்திய பிரதேஷ் உத்தரப்பிரதேஷ்ல அந்த பஞ்ச மொழிகள் இருக்குது, அதுக்கு பண்ணாங்களா? பண்ணல. ஏன் பண்ணல? அப்ப ஜம்மு காஷ்மீர் காஷ்மீர் இருக்கு, அதுக்கு பண்ணாங்களா? பண்ணல. உருதுக்கு பண்ணாங்களா? பண்ணல. பஞ்சாப்ல ஒரு பகுதியில உருது தான் பேசுவான். பாகிஸ்தான் பார்டர் வரக்கூடிய அந்த அட்டாரி வாகா பார்டர், அமிர்தசரஸ்ல இருந்து நீங்க கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம் போயிட்டீங்கன்னா எல்லாம் உருது தான் பேசுறான், பஞ்சாபியும் பேசுறான். அவன் ரெண்டையும் கத்து வச்சிருக்கான். அது வந்து பாகிஸ்தான் பார்டர்னால. அப்ப அங்க இவங்க உருது கொண்டு வந்தாங்களா? ஏன் அங்க நிதி ஒதுக்கீடுலாம் அந்த மொழிகளை ஏன் பண்ணல நிதி ஒதுக்கீடு? ஏன் வந்து நீங்க தமிழுக்கு ஏன் நிதி ஒதுக்கீடு நீங்க பண்ணல? மலையாளத்துக்கு ஏன் பண்ணல? கன்னடத்துக்கு, கன்னடத்தை மலையாளம் தெலுங்கு எல்லாத்துக்கும் தாய்மொழி தமிழ். ஆனா இது தமிழுக்கு ஏன் நிதி ஒதுக்கீடு பண்ணல நீ? இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம், அவங்களுடைய நோக்கம் என்பது மொழிகளை தேசிய இனங்களை அழிப்பது. அதற்கு அவர்கள் பயன்படுத்துவது இந்த இந்தி, இந்திக்கு பின்னாடி சமஸ்கிருதம், அடுத்து கல்வி அறிவை சிதைப்பது, கல்வியை படிக்கக்கூடாது. நீங்க நல்லா பாருங்க தோழர், வட இந்தியாவில் லிட்ரஸி ரேட் ரொம்ப கம்மி. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு பேர் தான் கடந்த யூபிஎஸ்சி ஐஏஎஸ் ஐபிஎஸ் பரீட்சையில் தேர்வாகிறாங்க.
சரி,
சசிகாந்த் செந்திலே கொடுத்த டேட்டா அது, நானும் செக் பண்ணி பார்த்தேன் அந்த டேட்டா, அது உண்மைதான். யூபிஎஸ்சி சைட்லேயே போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து நாற்பத்தஞ்சு பேர்.
ஓகே,
நாற்பத்தஞ்சுல எப்படி செலக்ட் பண்றான்? தெலுங்கர்கள், தமிழர் அல்லாதவர்கள் உள்ள கொண்டு வந்து பூத்துறான்.
எல்லாருமே தமிழர் கிடையாது அதுல நாற்பத்தஞ்சுல.
சரி சரி சரி.
அப்ப என்ன பண்றான், இதே ரெண்டாயிரத்தி பதினாலு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தை கடைசி பீரியட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து சதவீதத்துக்கு மேல் தமிழர்கள் யூபிஎஸ்சி, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் தேர்ச்சி ஆனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மன்மோகன் சிங் பிரதமரா இருக்கும்போது.
சரி சரி.
ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி வந்ததுக்கு அப்புறம் தேர்ச்சி விகிதம் அப்படியே கம்மியாகி இப்ப வந்து ஜீரோ ரெண்டு பர்சன்ட் என்னமோ தான் இருக்கும்.
ஓ.
அப்போ வந்து தமிழர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். யூபிஎஸ்சி தேர்வுல ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் தேர்வில் புறக்கணிக்கப்படுகிறார்கள். டிஃபென்ஸ் பரீட்சையில புறக்கணிக்கப்படுகிறார்கள். மத்திய அரசு பணிகள் எஸ்எஸ்சி, சிஜிஎல் பரீட்சையில புறக்கணிக்கப்படுகிறார்கள். அதுக்கடுத்து மத்தியில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பரீட்சைகளையும் ஐடி இருக்கட்டும், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், சிபிஐ, சிஐடி, எல்லா மத்திய அரசு பயிற்சி தேர்வுகள், C R P F, central industrial security force, இப்படி சொல்லிக்கிட்டே போவேன்.
ம்
ஆர்ஆர்பி எக்ஸாம், எல்லா எக்ஸாம், பேங்க் எக்ஸாம், எல்லா எக்ஸாம்லையும் தமிழர்கள் வந்து பிளான் பண்ணி புறக்கணிக்கப்படுகிறார்கள்.
ம் ம்.
ரயில்வேஸ்ல எங்க தமிழன் இருக்கான்?
இல்லை, ஒரு பக்கம் தமிழர்கள் தமிழ்நாட்டில் இந்த இருமொழி கொள்கையால் உயர்ந்து உலகம் புறம் விரைவிருக்கிறார்கள், பரவியிருக்கிறார்கள் ஒரு டேட்டா கொடுக்குறீங்க. முன்னணியாக இருக்கிறது உங்களுக்கு. அப்போ முன்னணியாக இருக்கிறவர்கள் தானே குறிப்பாக இந்தியாவுடைய ஆட்சித்துறையிலையும் ஆட்சித்துறை நிர்வாகங்களையும் பணிகள் இருக்கணும். அது எப்படி மிஸ் ஆகுதுன்னு கேட்குறேன்.
சரியான ஒரு அருமையான கேள்வி. இந்த இடத்துல நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். ஆனா இது நடக்கல. என்ன நடக்குது? தமிழ்நாட்டில் தான் அதிகமான பிஹெச்டி, அதிகமான இளங்கலை பட்டம், அதிகமான முதுகலை பட்டம், அதிகமான ஆராய்ச்சி பட்டங்கள், அதிகமான பட்ட பல பட்டங்கள், எல்எல்டி, எல்எல்எம், பிஹெச்டி, பிஹெச்டி தாண்டி படிக்கிற எல்எல்டி பட்டம் படிக்கிறான், எல்லாமே படிக்கிறான். அது சட்டமா இருக்கட்டும், அறிவியலா இருக்கட்டும், இன்ஜினியரிங்கா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், எந்த துறையிலையும் படிக்கிறான்.
சரி,
ஆனா யூபிஎஸ்சி எக்ஸாம் இப்ப நான் பட்டியலிட்ட எல்லா பரீட்சைகள்லையும் உத்தரப்பிரதேஷ்காரனும் பீகார்காரனும் வட இந்தியாக்காரனும் தான் கிராக் பண்றான், அதிகமா வர்றான்.
எப்படி அது எப்படின்னு கேட்குறேன்ல, எப்படி அப்ப தமிழ்நாடு சொல்ற டேட்டா அப்படியா?
தொண்ணூறு சதவீதம் அவன் தான் வர்றான். அப்ப இந்த பரீட்சைகளில் முறைகேடு நடக்கிறது.
அப்படின்னா அதான் தெளிவாக கேட்குறேன். அப்படின்னா தமிழ்நாடு சொல்லக்கூடிய உயர்வு கல்விங்கிறது பொய்யா, அல்லது உத்தரப்பிரதேசத்துடைய உண்மையிலே கல்விகள் மேம்பட்டிருக்கா, அதனால வர்றாங்களா, என்ன நடக்குது?
இல்ல தோழர், இப்ப என்ன பண்ணாங்கன்னா இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் வந்து எல்லா பரீட்சைகள்லுமே இவங்க வந்து அவங்களுக்கு சாதகமான விஷயங்களை உருவாக்கிட்டாங்க.
இல்ல ஃபேக்கா வர்றாங்களா? புரியல எனக்கு. அதான் கேட்குறேன்.
அதான் தோழர், இப்ப யூபிஎஸ்சி பரீட்சை வந்து தமிழ் சாய்ஸ் பண்ணி எழுதுறவன் வந்து ஈஸியா எக்ஸாம் எழுதி கிராக் பண்ணி ஐஏஎஸ் ஆயிடுறான். ஆனா வேற மற்ற பாடங்கள் எடுக்கிறவன் கஷ்டப்படுறான். ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா வட இந்திய மாணவர்களுக்கு ஏற்றாற் போல சூழ்நிலைகளை உருவாக்கி அங்க வந்து முறைகேடு செய்வதற்கு சாதக ஒரு சூழ்நிலை உருவாக்கி தேர்வுத்தாளே அவர்கள் ஏற்றாற் போல அவங்க உருவாக்குறாங்க. உருவாக்கி தமிழர்களை புறக்கணிக்கிறாங்க.
தேர்வுத்தாளும் பல லீக் ஆயிடுது.
தேர்வுத்தாலே லீக் ஆயிருது. அதோட வந்து தேர்வுத்தாள அவர்கள் சாதகமா கட்டமைக்கிறாங்க.
இன்னொரு இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, பிடிஆர் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு, பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு விஷயம் சொல்றாரு, ஒரு எல்கேஜி படிக்கிற பையன் ஒரு பிஹெச்டி படிக்கிற பையனுக்கு அட்வைஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் நீங்கள் வந்து மும்மொழியை கற்றுக்குங்க, ஹிந்தி மற்ற மொழியை கற்றுக்குங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அது எந்த அளவுக்கு சரியா? அப்படி வார்த்தை பயன்படுத்துறது பிடிஆர் உங்களை அறிவு இருக்கான்னு கேட்குறாரு, அது சரியா அது சொல்கிறது?
இல்ல, அவர் அவர் சொல்ற வார்த்தை வந்து முற்றிலும் நூறு சதவீதத்துக்கு மேல சரி. ஏன்னா இதுதான் உண்மை. அவர்கள் வந்து எதிலும் முன்னேறவில்லை. கல்வியா இருக்கட்டும், சுகாதாரமா இருக்கட்டும், பொருளாதாரம், உட்கட்டமைப்பு, கல்வி வசதிகள், வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி எந்த துறைகள், அறிவியலா இருக்கட்டும், விஞ்ஞானமா இருக்கட்டும், எந்த துறைகளுமே அவர்கள் முன்னேறல. இஸ்ரோல கூட பாத்தீங்கன்னா நம்மால் தான் இருக்கான். எல்லா இந்தியன் இதுலையுமே நம்மால் தான். இன்னைக்கு ஆட்டம் ஃபர்ஸ்ட் நியூக்ளியர் இது இது மிஷன் பண்ணது கூட அப்துல் கலாம், நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்தவர் தான்.
ம் ம்
மயில்சாமி அண்ணாதுரையா இருக்கட்டும், இப்போ வந்து அந்த சந்திராயன் மிஷன் வரைக்கும் எல்லாருமே அப்ப நீ இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம், அவர்கள் வந்து எல்லாத்திலும் பின்தங்கி தான் இருக்கிறாங்க.
முத்துவேல்.
அதற்கு அப்படிதான் அவங்கள வைக்கணும்ன்றது அவங்களோட திட்டம். அது ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய திட்டம்.
ம்.
அந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் புகுத்துகிறார்கள் என்றால் கண்டிப்பாக எல்கேஜி பிஹெச்டி கம்பேரிசன் வந்து கரெக்ட் தான்.
ம், ம்.
அதனால வந்து தமிழ்நாடு எல்லாத்துலயுமே முன்னேறிய மாநிலம். உலக லெவல்ல இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியா விட்டு பிரிந்து தனி நாடா இருந்ததுன்னா அமெரிக்கா, யூரோப்பு, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி சீனா, இந்த மாதிரி உலக நாடுகளோட போட்டி போடக்கூடிய கெப்பாசிட்டி தமிழ்நாட்டுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு பொருளாதார வளம், ஜிடிபியா இருக்கட்டும், கல்வி, எல்லா துறைகள்லையுமே தமிழ்நாடு வந்து கோலோச்சி இருக்குது.
ம்.
அந்த காலத்துல பல நூற்றாண்டு, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாடு கல்வியில் கோலோச்சி விட்டது.
ம், ம்.
இவர்கள் அப்பெல்லாம் வந்து இவர்களுக்கு நாகரிகமற்று வாழ்ந்தவர்கள்.
ம்.
ஆகையால் வந்து இவர்கள் நம்மளை நாகரிகமற்றவர்கள் சொல்றதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. இதுதான் உண்மை.
ம். ம்.
ஆகையால் வந்து அவர்களை நாகரிகப்படுத்த தான் நம்ம மாடல் இருக்குது. இதை எடுத்து அவர்கள் பயன்படுத்தி அவர்களும் நாகரிகம் பெற்று கல்வியிலும் எல்லாத்திலும் முன்னேறி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இங்கிருந்து பாடத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய இறுதி வாதம்.
ம். சோ.
பிடிஆர் சொன்னது வந்து மிக மிக சரி. அது வந்து பிடிஆருடைய காரந்தாப்பர் இன்டர்வியூ வந்து ரொம்ப அருமையான இன்டர்வியூ.
ம். ம்.
நான் ரெண்டு மூன்று முறை பார்த்துட்டேன், அருமையா பேசியிருக்கிறாரு. இது வந்து அது ஒரு நேர்காணல் அல்ல, அவருடைய பேச்சு என்பது ஒரு பேட்டி அல்ல, அது வந்து ஒரு கலங்கரை விளக்கம் இந்தியாவுக்குன்றதை தயவு செய்து அனைவரும் புரிஞ்சு.
Dharmendra pradhan என்ன சொல்றாருன்னா, தமிழ் வழி கற்கக்கூடிய எண்ணிக்கை குறைவு அப்படின்னு ஒரு டேட்டா வெளியிட்டிருக்காரு. இன்னைக்கு anbil mahesh அதுக்கு எதிராக ஒரு டேட்டா வெளியிட்டிருக்காரு. எது உண்மை, நீங்க எப்படி பாக்குறீங்க?
தோழர், முற்றிலும் தவறு தோழர்.
ம்.
கிட்டத்தட்ட அறுபதாயிரம் சொச்சம் அரசு பள்ளிகள் தமிழ்நாட்டில் இருக்குது.
ம்.
அந்த அரசு பள்ளிகளில் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பத்து லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க, தமிழ் மா தமிழ் வழியில் படிக்கிறாங்க.
ஓகே.
அப்போ ஒரு கோடினா நீங்க பாருங்க, ஏழு கோடி பாப்புலேஷன் தோழர் தமிழ்நாட்டுக்கு. ஒரு கோடி மாணவர்கள் தமிழ் வழியில் தான் படிச்சுட்டு இருக்கிறான்.
ம்.
அரசு பள்ளிகள்ல சாமானிய குடும்பத்திலிருந்து ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட நலிந்த விளிம்புநிலை சாமானிய மக்கள் தான் படிக்கிறான். ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்டா இருப்பான், முதல் தலைமுறை பட்டதாரியாகவும் இருப்பான். அதுக்குள்ள நிறைய பேர் பழங்குடியின மக்கள் இருப்பான், ஏழை மக்கள், எளிய மக்கள் இருப்பான்.
ம், ம்.
அப்ப அவெல்லாம் ஏன் போய் தமிழ் வழியில படிக்கிறான்?
ம்.
நீங்க பாருங்க, அவர்கள் தான் வருங்காலத்து எல்லா, இப்ப நான் சொல்ல எல்லா துறையிலையும் சாதிப்பான். அது காரணம் அரசு பள்ளியில் தமிழ் வழியில் அவன் படிக்கிறான்.
ம், ம்.
அப்ப அவன் தமிழ் வழியில் அனைத்தையும் கற்கும் போது தமிழ் என்பது அவனுடைய மொழி அல்ல, அவன் வாழ்க்கையில அவனோட நரம்புகள் ரத்தங்கள் பின்னி பிணைந்த ஒரு இது. அது மொழின்னு மட்டும் பேசக்கூடாது, அது நாகரிகம், தமிழ் நாகரிகம். ஹரப்பனுக்கு சைனா சிவிலைசேஷன், மெசபடோமியன், எல்லா சிவிலைசேஷன் முன்னாடி உருவான தமிழ் நாகரிகம்.
இல்ல, அந்த, அந்த, அந்த கணக்கு என்னன்றேன், கால்குலேட்டர் என்ன சொல்றாரு? இவர் ஒரு கணக்கு சொல்றா, அவர் ஒரு கணக்கு சொல்றாரு இல்லையா? அது என்ன?
anbil mahesh சொன்னது சரியான கால்குலேஷன். அவர் என்ன சொன்னாரு?
ம். ம்.
நம்ம அறுபது அறுபதாயிரம் சொச்சம் பள்ளிகள் இருக்குது எங்ககிட்ட, அரசு பள்ளிகள் தமிழ்நாடு முழுக்க இருக்குது, சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரை.
ம்.
அதுல வந்து ஒரு கோடியே பத்து லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க, அனைவரும் தமிழ் வழியில் பயில்கிறார்கள்.
ம்.
டேட்டா எடுத்து கொடுத்துட்டாருல. அப்ப எப்படி சொல்லலாம் dharmendra pradhan அந்த மாதிரி?
ம்.
அவர்களுக்கு எந்த டேட்டாவும் தெரியாது.
ம்.
இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க தோழர், எல்லா தரச் சான்றிதழும் மத்திய அரசுடைய கல்வித்துறையா இருக்கட்டும், சுகாதாரத்துறையா இருக்கட்டும், எல்லா துறைகளும் தமிழ்நாடு முன் மாநிலமாக உள்ளது, தமிழ்நாடு முதலிடம் பெற்றுள்ளதுன்னு தான் சான்றிதழ் நீங்க கொடுக்குறீங்க. அப்ப நீங்களே சான்றிதழ் கொடுத்துட்டு இப்ப நீயே எப்படி எங்களை பேசிட்டு இருக்கிற?
ம், ம். ம், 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 ம்.
யோசிச்சு பாருங்க நீங்க.
புரியுது.
எல்லா மத்திய அரசுடைய அமைச்சகமும் எல்லா துறையிலையும் தமிழ்நாடு தாங்க முதலிடம் சொல்லி நீங்களே சர்டிபிகேட் கொடுக்குறீங்க. இப்ப நீங்களே தமிழ்நாடு பின்தங்கி இருக்கு, நீங்களே மாத்தி பேசுறீங்க.
ம், ம்.
அப்ப எது உண்மை?
ம்.
அப்போ உங்களுக்கு திராவிட மாடல் மீது, பெரியார் கருத்தியல் மீது, திமுக அரசு மீது எரிச்சல். இது வந்து ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய மக்களை படிக்க வைக்குது, முன்னேற்றுது, அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்குது, பொருளாதார சுதந்திரத்தை ஏற்படுத்தி கொடுக்குது.
ம்.
அப்ப இதை ஒழிப்பதற்கு நீங்க வேலை பாக்குறீங்க. இப்ப கருத்தியல் தான் அங்க பிரச்சனை.
ஓகே.
உண்மையில களத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே. இது வந்து ஒரு விவாதம் மட்டுமல்ல, இதுக்கு பின்னாடி கல்வி இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு இந்துத்துவ அரசியல் இருக்கிறது. அதையும் தாண்டி இந்தியாவில் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய கல்வித்தரம் எந்த அளவுக்கு இருக்கிறது, அது உலகளவில் எப்படி பரவி இருக்கிறது, பல்வேறு விஷயம் இருக்கு. குறிப்பாக என்னென்னா, வட இந்தியாவில் அங்குள்ள கல்வி சூழல் என்ன, அங்கு மும்மொழி உண்மை இருக்கிறதாங்கிறத பல்வேறு ஆதாரத்தோடு தெரிவித்திருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் நன்றி.
நன்றி தோழர்.